அறிவிச்சிடறாரு. அப்புறம் அவங்களுக்குள்ளே பேசுறாங்க.
ம்.
அப்புறம் தோழர் மாறன் தான் அவரை சமாதானப்படுத்துறாரு.
ஓஹோ.
எல்லாமே இருக்காங்க இப்போ மாறன், பாலப்பாக்கம் முருகேசன் எல்லாமே இருக்காங்க. அந்த மாறன் தான் மாஸ்டர்.
மாறன் அப்ப கூட இருக்கார்.
அப்போ பத்திரிகைகள் அது மாஸ்டர் பிரெயின் மாறன் எழுதுவாங்க.
மாஸ்டர் பிரைன் மாதன். ஆமாம் ஆமாம், போட்டோம்.
அது இவர் தான் எழுதுனது, போட்டு கொடுத்ததே இவர் தான்.
ஓ, யார்? கோபால்.
நம்ம புலனாய்வு புலி கோபால் தான்.
ஓஹோ.
மாறனை போட்டு கொடுத்தே அவரு தான்.
எங்கள் குமுதத்தில் தான் அது வந்தது, master brain Maran முதல்ல தலைப்பு போட்டு எழுதுனாங்க.
மாஸ்டர் பிரெயின் மாறன்ட்டு.
அதுக்கப்புறம் எல்லா பத்திரிகையும் மாஸ்டர் பிரெயின் மாதன். அப்படி ஒன்றும் மாஸ்டர் பிரெயினாக அவரை என்னால் யோசிக்க முடியல.
ஆனால் அவர் தான் சொல்றார், இல்லைங்க இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமான ஒரு நபர் கோபால், மற்றவங்க புதுசாக வந்து போகிறத விட அவர் வர்றது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு கொண்டு அப்புறம் வரட்டுன்றதை அவங்களே அப்போ தான் ஒத்துக்கிறாங்க.
ம் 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 ம்
கன்வின்ஸ் பண்ணி தான் இவரை சமாதானப்படுத்தி தான் அவரை ஏற்றுக்க வைக்கிறாங்க.
ம் ம்
Veerappanaar சமாதானப்படுத்தி தான் கோபால் தூதுக்குழுவில் வரதை ஏற்றுக்க வைக்கிறாங்க.
ம் ம்.
அதுக்குள்ளே நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி தெல்லாலங்கடியெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு.
இல்லை, இப்போ ராஜ்குமார் கடத்தல் வந்து.